மக்களே, இந்த வாரத்தோடைய ஸ்கூல் டாஸ்க் ஆரம்பிக்கும் போதே சொன்னேன், பைத்தியங்கள் உலாவும் பள்ளிக்கூடமாக மட்டும்தான் இந்த ஸ்கூல் டாஸ்க் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி கரெக்டாக ஒவ்வொரு நாளும் அதை நிரூபிச்சுட்டே வந்து இருந்துட்டு இருக்காங்க. ரியலாக சொல்கிறேன், இது ரெசிடென்சியல் ஸ்கூல் இல்லை பிபி ரெசிடென்சியல் ஸ்கூல் அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக திருடிகள் வாழும் ஸ்கூல் இல்லை திருடர்கள் வாழும் ஸ்கூல் அப்படின்னு எழுதுனா கூட கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது ஒரு பன் டாஸ்க் அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் அவர்கள் கொடுத்தாங்க. ஆனால் இவங்க எப்படி தெரியுமா பண்ணிட்டு இருக்காங்க, ஏதோ அந்த ஸ்கூலில் தமிழும் இங்கிலீஷும் மாரல் சயின்ஸும் கற்றுக் கொடுக்காத மாதிரி வெறும் திருடுறது எப்படி அப்படின்னு வந்து கற்றுக் கொடுக்குற மாதிரியே தான் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஃபன்னுன்னா என்னன்னு தெரியல, திருட்டுன்னா என்னன்னு தெரியல, திருட்டில் எப்படா ஃபன்னை தேடுறது அப்படிங்கிறது தெரியல. ஸோ இந்த மாதிரி கேவலத்துடைய உச்சமாக தான் இந்த ஸ்கூல் டாஸ்க் வந்து நடந்துட்டுருக்கு. அதில் இந்த எபிசோடில் ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா பொறுக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ அதெல்லாம் வந்து டீப்பாக வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோவுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்கள் வந்து போகலாம். எபிசோடோட ஆரம்பத்திலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்வதி அவர்கள் ஒட்டுமொத்த ஸ்கூல் மேட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க இல்லையா, அவங்கள கூப்பிட்டு பாப்பா பாப்பா அண்ணன் தம்பிங்களே தயவு செய்து இது மாதிரிலாம் பண்ணக்கூடாது, ஒழுங்கா அவங்கவுங்க புக்கை எடுத்து படிங்க, இல்லை படுத்து தூங்குங்க அப்படின்னு சொல்லி பார்வதி அவர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரி, இவங்க என்னடா கலாய்க்கிற மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த விக்கல்ஸ் விக்ரம் வந்து இருக்கார்ல, அந்த ஆளு கத்திரிக்கோலை வந்து எப்பவுமே எடுத்துக்கொண்டே வந்து சுத்திட்டு இருக்காப்புல. குறிப்பாக இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் சுபிக்ஷாவுடைய முடியை வந்து ஆல்ரெடி கட் பண்ணிட்டாப்புல. கடைசியாக வந்து பார்வதியோட முடியை தான் கட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி கிட்ட சொன்ன உடனே பார்வதிக்கு பயங்கரமாக ஒரு மாதிரி இரிட்டேட் ஆயிடுறாங்க. என்னடா டே இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் தப்பு இல்லையா, இந்த மாதிரிலாம் தவறு இல்லையா அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த பேர் வந்துடுறாங்க. அமித் வந்துடுறாப்புல, பிரஜன் வந்துடுறாரு, கனி வந்துடுறாங்க, எப்ஜி வந்துடுறாங்க. இதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பார்வதி ஒரு வார்த்தை கூட அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா லூஸ் டாக் வந்து விடவே கிடையாது. அவ்வளோ ஸ்ட்ராங்காக அந்த அந்த கேரக்டர் எப்படி பண்ணணுமோ அந்த கேரக்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. சொல்லப்போனால் எல்லாரையும் கண்டிக்க தான் வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. ஏன்டா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு தெரியும் நீ சும்மா தான் பண்ணியிருப்ப அப்படின்னு சொல்லி அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது சுபிக்ஷா கீழே இறங்கி வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை இல்லை மேடம், உண்மையாலுமே இது என்னுடைய முடிதான் அப்படின்னு வந்து சொல்லும்போது கூட பார்வதி வந்து நம்பலை. நிஜமாக என்னுடைய முடியை தான் இவன் கட் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, ஆனால் இவன் ஃபன் பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிச்சு ஒரு மாதிரி வந்து ஆயிட்டாங்க. சரி, இப்படியே கொஞ்சம் நேரம் போயிட்டு இருக்கும்போது பிராங்க் ஃப்ராங்க் அப்படின்னு சொல்லி கத்துறாங்க பார்வதி. ஒரு மாதிரி ஆன உடனே பார்வதி உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணி அழுகிறதுக்கே ஆரம்பிச்சிட்டாங்க. சொல்லப்போனால் எல்லாரும் கிட்ட போய் உட்காந்துக்கிட்டு சாரி மேடம் சாரி மேடம், ஒன்றும் ஆகலை மேடம், இது வந்து ஒரு ஃப்ராங்க் மேடம், ஒன்றும் ஆகலை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கும்போது பார்வதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டு ஓகே இது வந்து ஃப்ராங்க் தான் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் வந்து கலாய்ச்சாங்க. அது நல்லா இருந்துச்சு. அப்போது ஒரு ஸ்டாப்பை வந்து எவ்வளோ தூரம் நீங்கள் வெறுப்பேற்ற முடியுமோ அவ்வளோ தூரம் வெறுப்பேற்றுறீங்க. இது ஃபன் டாஸ்க் தான், இது ஃபன் டாஸ்க் தான், ஒருத்தரை வெறுப்பேற்றுற டாஸ்க் கிடையாது.
லாஸ்ட் வீக்கில் இதே மாதிரி தான் வந்து நடந்தது. லாஸ்ட் வீக்கில் சாண்ட்ரா அவர்களும் திவ்யா பண்ணதும் தப்பு அப்படின்னா நீங்கள் பண்ணுறதும் பெரிய தப்பு தான். இது ஒரு ஃபன் டாஸ்க் அப்படிங்கிறத நீங்கள் மைண்டுக்குள்ளே ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னா ஃபன் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது புரியணும். சும்மா எடுத்துகிட்டு போய் ஒளிச்சு வைக்கிறது, திருட்டுத்தனமாக திருட்டு வேலைகள்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறது, அதை பாவம் அந்த மனுஷன் கண்டுபிடிக்க எவ்வளோ போராட்டம் போராட வேண்டியதாக வந்து இருந்துகிட்ருக்கு. அட்லீஸ்ட் அவங்க கேட்குறாங்க, ரொம்ப எமோஷ்னலாக பிரேக் டவுன் ஆகி கேப்டா கூட எடுத்துகிட்டு வந்து கொடுக்காத அளவுக்கு திருட்டு வேலைகளை வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வியானா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த திருட்டு தீவிரவாதிகளின் நம்பர் 1 இடத்துல ஒரு ஆளை வைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வியானாவை தான் வந்து வச்சே தீரணும். இந்த டாஸ்க் வந்து கெட்டு போகிறதுக்கான முதல் காரணமே வந்து வியானா அவர்கள் தான். ஏன்னா வியானா அவர்கள் தான் ஆரம்பத்துலேருந்து திருட்டு வேலைகளை அதிகமாக பண்ணது. இவங்களை பார்த்து தான் சுபிக்ஷா திருட ஆரம்பித்தாங்க. பில்லை திருடிட்டு போய் வைக்கிறது, திவ்யா திருடுறது, அதுக்கப்புறம் அரோரா வந்து பார்த்திங்க அப்படின்னா மாதுளம்பழத்தை திருடிட்டு போய் வைக்கிறது அப்படின்னு சொல்லி சில வேலைகளை வந்து பார்க்குறாங்க. அப்போ வியானா தான் நம்பர் 1. ஓகே, ஸோ அவங்க தான் நைட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஷூவை திருடிட்டு போய் வைக்கிறது, கிளாத்ஸை திருடிட்டு போய் வைக்கிறது. ஏங்க யார் யார் என்னென்ன திருடி இருக்காங்க தெரியுமா? அமித்தோடைய எல்லா ஷூவுடைய ஒரு பேரை வந்து பார்த்திங்க அப்படின்னா எடுத்திருக்காங்க. அதே மாதிரி பிரின்சிபலுடைய பிரஜன் அவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய பேண்ட்டை வந்து எடுத்திருக்காருங்க. பேண்ட்டை எடுத்திருக்காங்கங்க பெல்ட்டோட சேர்த்து. ஸோ இந்த மாதிரி நிறைய பொருட்களை வந்து திருடிருக்காங்க. அது பார்க்க, அதை எக்ஸிக்யூட் பண்ணால் அது நல்லா இருக்கும், ஃபன்னாக இருக்கும், நான் இல்லைன்னு சொல்ல கிடையாது. ஒரு மனுஷங்க இரிட்டேட் ஆகிற அளவுக்கு வந்து ஃபன் பண்ணக்கூடாது, ஒருத்தனை கஷ்டப்படுத்தி ஃபன் பண்ணக்கூடாது. அதுதான் நான் சொல்ல வரேன். இன்னொருத்தனை சந்தோஷப்படுத்தி சந்தோஷப்படுங்க. அடுத்ததாக பெரிய பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்குறாங்க வியானா. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டாஃப்ஸ் எல்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக வந்து நம்மளுடைய கனி அவர்கள் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து பிரச்சனை யாரோ உட்காந்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா வியானா அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து போட்டு உடைக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, நைட்டு வார்டனுடைய காலை பிடிச்சி அழுத்திட்டு இருந்தாரு நம்மளுடைய கம்ருதீன் அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. அது ஆக்சுவலாக நடந்த ஒரு விஷயம் தான். ஓகே, எபிசோடில் வந்து வரல, பட் அது நேற்று நைட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நடந்த ஒரு விஷயம். ஸோ இந்த விஷயத்தை வந்து கேட்ட உடனே கடியோட ரியாக்ஷன் எப்படிவா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயோ ஓ my God, வார்டனுடைய காலை கமருதீன் அழுத்திட்டானா, இதெல்லாம் தப்பு கமருதீன், உடனே கமருதீனை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கமருதீனை வந்து கூப்பிடுறாங்க. கமருதீன் வந்து சொல்கிறாங்க, 10க்கு 10 போட்டு விட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சும்மா கலாய்க்கிற மாதிரி வந்து சொல்கிறாப்புல. தம்பி இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுப்பா, ஸ்டாப்புக்கு இந்த மாதிரி பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்கூடாது, இது வந்து ரொம்ப தப்பாக போய் சேரும். ஸோ இந்த மாதிரி பண்ணக்கூடாது, மேனேஜ்மெண்ட்டுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும் சொல்லு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து கனி அவர்கள் வந்து சொல்கிறாங்க. அண்ட் பிரஜன் அவர்களும் அதை வந்து அட்ரஸ் பண்ணுறாப்புல, இந்த மாதிரி தப்பு, இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஓகே, ஸோ இது ஆக்சுவலாக ஒரு நல்ல விஷயம் தான். ஏன்னா இப்போ சமுதாயத்தில் வந்து நிறைய பேர் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. நல்லா அரசாங்க வேலையில் உக்காந்துக்கிட்டு வாத்தியாரா டீச்சராக இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து பசங்க பிள்ளைகள் சின்ன சின்ன பிள்ளைகளை வந்து கால் அழுத்தி விட சொல்கிறது, கையை அழுத்தி விட சொல்கிறது, தலையை வந்து சொரிஞ்சு விட சொல்கிறது, மசாஜ் பண்ண சொல்கிறது அப்படின்னு சொல்லி நிறைய வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்றத ரொம்ப கிளியராக வந்து பார்த்திங்க அப்படின்னா கனி அவர்கள் எதுக்குறாங்க. இது வந்து கண்டிப்பாக அப்ளாஸ் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். ஓகே, பட் இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, வியானாவும் எப்ஜேவும் பண்ணுறதையும் கனி அவர்கள் கேட்டாங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். கனி அவர்களுக்கு நானே 10 வீடியோ போடுறேன் ஒரு நாளைக்கு. ஓகே, ஸோ அப்படி கேட்டாங்க அப்படின்னா, ஏன்னா அவங்க கேட்கக்கூடிய விஷயங்கள் கரெக்டாக இருக்குது. ஆனால் யார்கிட்ட கேட்கறது மட்டும் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்வதி ஏதாவது பண்ணிட்டா மட்டும் கேட்கறதுல 100% குறியாக இருக்காங்களே தவிர, எப்ஜே அவர்கள் பண்ணும்போது அவ்வளோ கடுமையாக கேட்குறாங்க, நான் இல்லைன்னு சொல்ல, கேட்குறாங்க, அவ்வளோ கடுமையாக கேட்குறதில்ல. பார்வதி தப்பு பண்ணும்போது அதிகமான கடுமையாக பேசுகிறாங்க. எப்ஜே பேசும்போது பண்ணும்போது அது ரொம்ப லிபரலாக தான் வந்து கேட்பாங்களே தவிர, கடுமையாக எதிர்த்து மூஞ்சிக்கு முன்னாடி அப்படியே ஒரு மாதிரி பேசுவாங்க தெரியுமா, தம்பி இப்படியெல்லாம் பண்ணாதீங்க, இந்த மாதிரி பண்ணுற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்ற மாதிரிலாம் பேச மாட்டாங்க. வெரி நார்மலாக பொறுமையாக இந்த மாதிரி பண்ணது தப்பு, இந்த மாதிரி பண்ணக்கூடாது, ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் மேனேஜ்மெண்ட்டுக்கு தெரிஞ்சால் தப்பாயிடும் அப்படின்ற மட்டும் சொல்லுவாங்க. ஸோ அடுத்ததான் நான் சொன்ன விஷயம் வந்து வந்துருச்சு. ஸோ கனி அவர்கள் அண்ட் எப்ஜே அவர்கள் அண்ட் வினோத் இவங்க 3 பேர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அண்ட் நம்ம சுபிக்ஷா வந்து இருக்காங்க இல்லையா, அந்த வியானா கான்வர்சேஷன்லேயே வந்து சொல்லியிருப்பாங்க, எப்ஜேவுடைய ரூமில் வந்து வியானா போயிருந்தாங்க அப்படின்றத வந்து சொல்லியிருப்பாங்க. ஒன் சைடு படுத்துக்கிட்டு பேசிக்கிட்டு வந்து இருந்தார் அப்படின்னு சொல்லி சுபிக்ஷா வந்து போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்து கனி அவர்கள் வந்து கண்டிப்பாங்க. எப்படி கண்டிப்பாங்க? நார்மலாக கண்டிப்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்களா, அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க சார், ஸ்டூடெண்ட்லாம் உங்களுடைய ரூமுக்கு வந்து வரக்கூடாதுங்க சார், இந்த மாதிரி பண்ணுறவெல்லாம் வச்சுக்காதீங்க சார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு எப்ஜே வந்து சொல்கிறாப்புல, இல்லை நான் தூங்கிட்டு இருந்தேன், பார்வதி தான் வந்து எழுப்பி விட்டாங்க, ஸோ நான்லாம் வந்து ஒன் சைடு படுத்துட்டுலாம் வந்து பேசிக்கிட்டுலாம் கிடையாது, அந்த பொண்ணு எதுக்கு வந்துச்சுன்னு கூட எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி எப்ஜே அவர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பட் அந்த இடத்துல வினோத் அவர்கள் பேசுகிறாங்க. என்ன அழகாக பேசுகிறார் தெரியுமா அந்த ஆளு. அந்த ஆளுக்கு இந்த பசங்களை பார்த்தாலே சுத்தமாக ஆகவே மாட்டேங்குது. ஓகேவா? அவர் வந்து நேற்று கூட வந்து ஒரு டைலாக் வந்து சொல்லியிருப்பாப்புல, என்னுடைய படிப்பு இந்த சமுதாயத்திற்கு உதவ வேண்டும், ஒரு சமூகத்துக்கு உதவ வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு தலைவருடைய பேரை வந்து சொல்லியிருப்பாப்புல. அப்போ அந்த படிப்பை அவ்வளோ தூரம் அவர் வந்து மதிக்கிறாப்புல. அந்த படிப்பு சொல்லி கொடுக்குற இடத்துல இந்த மாதிரிலாம் கேவலமாக பண்ணால் அந்த ஆளாலே பாவம் மனுஷனால ஏற்றுக்கவே முடிய மாட்டேங்குது. மேடம் இதெல்லாம் தப்பு மேடம், இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது மேடம், எப்ஜே இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணாதீங்க வார்டன், இந்த மாதிரி பண்ணக்கூடாது, இதெல்லாம் தப்பு, மேனேஜ்மெண்ட்டுக்கிட்டே வந்து நான் சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரிக்டாக வந்து இருக்காப்புல. கிளாஸ் ரூம்ல வந்து டேய் முதல்ல அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேளுங்கடா, நடத்துறதை வந்து பாருங்கடா அப்படின்னு சொல்லி அவ்வளோ ஆர்வமாக இருக்காப்புல. சொல்லப்போனால் அந்த அவர் பேர் என்ன, அமித் அவர்கள் இங்கிலீஷ் எல்லாம் சொல்லி தரும்போது என்ன ஆர்வமாக அவர் வந்து லைவ்லலாம் பார்த்துருந்தீங்கன்னா அசத்தலாக இருந்திருக்கும். என்ன ஆர்வமாக கற்றுக்கிட்டார் தெரியுமா அந்த ஆள். அடுத்ததாக அசம்பிளி மாதிரி எல்லாரையும் ஸ்டூடெண்ட்டு, ஸ்டாஃபு, வார்டனு எல்லாரையும் நிப்பாட்டி பிரஜன் அவர்கள் ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாப்புல, இங்கே பாருப்பா, இன்னும் கொஞ்ச நேரத்துலேருந்து வேலை ஆரம்பிச்சிடும், ஓகே பில் அடிச்சிச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்டூடெண்ட்டாக உள்ளர போகணும், நாங்கள் ஸ்டாப்பாக வரணும், இன்னும் சாப்பாடே பெருசாக ரெடி ஆகலை, இப்போ தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க, ஸோ அதனால் என்னென்ன திருடுனீங்களோ அந்த பொருட்களை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருங்க. அப்படி உங்களால் டேரெக்டாக கொடுக்க முடியல அப்படின்னா ஒரு பொதுவான இடத்துல எடுத்துகிட்டு வந்து வச்சிருங்க, ஸோ யார் எடுத்தீங்க அப்படின்றது கூட எங்களுக்கு தெரிய வேண்டாம், ப்ளீஸ் தயவு செய்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாப்புல. அப்போ சபரி மட்டும் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாப்புல. வார்டன் போர்டு இருக்குல்ல, வார்டன் அப்படின்னு சொல்லி எழுதிய போர்டு, அதை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. மற்ற யாருமே கொடுக்கல, வியானா கொடுக்கல. எத்தனை தடவை இன்னைக்கு வார்னிங் கொடுத்தாங்க தெரியுமா? அமித் எத்தனை தடவை போய் வியானா கிட்ட கெஞ்சிருப்பார் தெரியுமா?
அமித் அவர் சரி அது பின்னாடி வரேன், அப்புறம் வரேன். ஓகே, அடுத்த எஃப்ஜே மற்றும் பாருக்கு ஒரு பிரச்சனை. ஓகே, என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே பண்ணிடலாம், எல்லாம் நீங்கள் அதை பண்ணிவிடுங்க, நான் இதை வந்து பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி எஃப்ஜே சொல்லும்போது பார்வதி வந்து முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னால் முடியாதுப்பா, சுத்தமாக முடியாது, எந்த வேலையும் செய்ய முடியாது. ஏங்க ரெண்டுல ஏதாவது ஒரு வேலை செஞ்சால் கூட பரவாயில்ல, எந்த வேலையுமே செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னால் எப்படிங்க அப்படின்னு சொல்லும்போது, எப்பா நைட்டெல்லாம் நான் நிறைய எக்ஸ்ட்ரா வேலை செஞ்சுட்டேன், நின்று நின்று காலெல்லாம் வலிக்குது, வெரிகோஸ் வெயின்ஸ் எல்லாம் பயங்கரமாக வீக்காக இருக்குது, பயங்கரமாக வலிக்குது, ஸோ என்னால் நின்று வேலை செய்ய முடியாது எஃப்ஜே, நீ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி பார்வதி வந்து சொல்கிறாங்க. இதுக்கு வந்து எஃப்ஜேவால் ஏற்றுக்க முடியல. ஏன்னா நேற்றுக்கு நைட் வந்து கமருதீன் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணல அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. கமருதீன் ஹெல்ப் பண்ணது ஒரு நாலே நாலு வெசல்ஸோ என்னமோ தான் ஹெல்ப் பண்ணியிருக்கான். ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா கமருதீனை கூட்டு விசாரிக்கும் போது அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தெரிய வந்துருச்சு, எல்லாமே ஓகே. எஃப்ஜேவுக்கு ஃபீவராக இருக்குது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக பார்வதி அவர்கள் போய் எழுப்பியிருக்காங்க. எழுப்பி கூப்பிட்டு வரும்போது கமருதீன் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு வந்து சொன்னதுனால எஃப்ஜே அவர்கள் வந்து ஓகே இது ப்ராக்டிஸிங்காக இருக்கட்டும், நீ கூடிய விரைவில் கல்யாணம் பண்ணிக்க போகிறான்னு சொல்கிற, ஸோ அதனால் நீ வந்து பண்ணிக்கோப்பா, பண்ணி வந்து எக்ஸ்பீரியன்ஸை வளர்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போய் படுத்துட்டாப்புல. சரி கமருதீன் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்வதியும் வேலை ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் கனி இருக்காங்களா, அவங்க அதை பார்த்துட்டு கண்டிச்சதுனால கமருதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்வதிக்கு ஹெல்ப் பண்ணவே இல்லை. முக்கால்வாசி வேலையை கிட்டத்தட்ட 95% வேலைகளை பார்வதி செஞ்சுட்டாங்க. அடுத்த 5% வேலை தான் கமருதீன் செஞ்சிருக்காப்புல. இப்போது நைட்டெல்லாம் நல்லா கொரட்டை விட்டு தூங்குனீங்களே சார், அப்புறம் ஏன் சார் இன்றைக்கி எக்ஸ்ட்ரா கொஞ்சம் வேலை செய்யக்கூடாது? நேற்றுக்கு நீங்கள் வந்து அசந்துட்டீங்க, கொஞ்சம் வந்து தூங்கிட்டீங்க, இல்லை வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்தீங்க அப்படின்னு சொல்லி அவங்க கொஞ்சம் சரி கட்டி சில வேலைகளை பண்ணாங்கல்ல, அந்த மாதிரி நீ ஏன் சார் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்வதி வந்து கேட்குறாங்க. இது ஒரு நல்ல கேள்வி ஆக்சுவலாக சொல்ல போனால். இதை வந்து முடியவே முடியாதுன்னு எஃப்ஜேவுடைய ரியாக்ஷன் எவ்வளோ கேவலமாக இருந்துச்சு தெரியுமா? அது எபிசோடில் நிறைய போடல. அந்த ஆள் எவ்வளோ கேவலமாக வந்து பேசினா, எந்த மாதிரி மார்க் பண்ணான் தெரியுமா? ரொம்ப ஒஸ்ட்டு. பார்வதி பேச ஆரம்பிச்சா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே வந்துருக்கான், ஒரு மாதிரி வந்து கத்திக்கிட்டே இருக்கான், ரொம்ப ஒஸ்ட்டாக வந்து இருந்துகிட்டே வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் பார்க்கவே முடியல. இப்படியெல்லாம் இருக்கிற ஒரு ஆளை எப்படி இப்படியெல்லாம் ப்ரொஜெக்ட் பண்ணி காட்ட முடியுது, எனக்கு புரியவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு வழி இல்லாமல் சரி ஓகே வா நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பார்வதியும் அதுக்கப்புறம் எஃப்ஜே ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து பேசி புரிய வச்சு அதுக்கப்புறம் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே நான் என்ன பண்ணிட்டோம் நீங்கள் செஞ்சதுக்கு அப்படின்னு ஒரு ஆள் கேட்குறான் அப்படின்னா அது அவனுடைய கருணைக்காக தான் இவங்க செய்கிறாங்க. ஆனால் அப்படி ஒரு கேள்வி கேட்குற ஆள்கிட்ட நம்ம போய் என்ன எதிர்பார்க்க முடியும்? செஞ்சு தான் ஆகணும்னு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்ததாக சபரி. சபரி வந்து வாழ்நாளில் இப்படி ஒரு கோவத்தை வந்து பட்டிருக்க மாட்டாருன்னு நான் நினைக்கிறேன். ரியலாகவே சொல்கிறேன். இத்தனை நாட்கள் நம்ம சபரியை பார்த்துருக்கோம். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் கத்துனா கூட ஒரு செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா யோசித்து அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கத்த ஆரம்பிக்குவார், பேச ஆரம்பிக்குவார். இன்னைக்கு எவ்வளோ காண்டாயிட்டார், மெடிசனை பாக்கெட்டில் வச்சு சுற்றிட்டு இருக்காரு.
டேப்லெட் போடணும், கொஞ்சம் அந்த மாதுளம்பழம் ஏதோ இருந்துச்சு கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு சொல்லி அரோரா வந்து கேட்குறாங்க. பாயிண்ட் அவுட் பண்ணி கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் தான் எடுத்து வச்சிங்க அப்படின்னு தெரிஞ்சு தானே கேட்குறாங்க. அப்போ எடுத்துகிட்டு வந்து தரணும்ல, அது தராமல் வந்து ஏமாத்துறதுல என்ன ஒரு ஆனந்தம் உங்களுக்கு? சபரி நீங்கள் போங்க, நான் யார் வச்சாங்களோ அவங்ககிட்ட வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி அரோரா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கமருதீன் கிட்ட வந்து போகிறாங்க, பேசுகிறாங்க. திரும்பியும் சபரி கொஞ்சம் நேரம் கழிச்சு உள்ளர வராப்புல, அப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து கொடுக்கல. சபரிக்கு செம்ம காண்டாயிடுது, கத்தி விட்றாப்புல, யாரா என் பழத்தை இருந்து எடுத்தது அப்படின்னு சொல்லி எத்தனை தடவைடா கேட்டுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கத்தி விட்றாப்புல. அதுக்கப்புறம் அரோரா சிங்க்ளர் அழுற மாதிரி ஒரு சீனை போட்டு ஒரு மாதிரி பண்ணாங்க பாருங்க. ஏங்க நீங்கள் வந்து ஃபன் பண்ணுறீங்க ஓகே தான், ஒரு லிமிட்டாக பண்ணுங்க. ஒரு ஆள் ஹர்ட் ஆகுறாங்க அப்படின்னு தெரிஞ்சால் விட்டுருங்களேன். என்ன அதை ஒரு ஆள் ஹர்ட் ஆகுறாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் உங்களுக்கு என்ன ஃபன்னு வேண்டி இருக்கு? இதில் என்ன காமெடி பாவம் அப்படின்னா, சபரிநாதன் பாவம் அரோரா அழுறதுக்கு போய் இந்த மனுஷன் போய் வருத்தப்பட்டு sorry sorry Aurora, sorry Aurora, sorry Aurora அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காரு. தப்பு பண்ணது அந்த பொண்ணு. ஆனால் அந்த பொண்ணு வருத்தப்பட்ட ஆளுதான் தப்பு கிடையாது. அது போய் இந்த ஆளு பார்த்தீங்க அப்படின்னா சாரி கேட்டுட்டு இருக்காரு. இந்த மாதிரி ஒரு ஆளை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா நீங்கள்? அப்படிப்பட்ட ஒரு ஆளை தான் வந்து சபரிநாதன் வந்து இருக்காப்புல. என்ன அந்த கேமை கொஞ்சம் டியூன் பண்ணி கொஞ்சம் நல்லா விளையாடினாருன்னா நிறைய சப்போர்ட் வந்து சத்தியமாக சபரிநாதன் வந்து கிடைக்கும். ஆரம்பத்தில் இருந்த சப்போர்ட் வந்து இப்போ வரைக்கும் கிடைக்கும். ஆனால் அந்த ஆள் வந்து எங்கேயோ ட்ராக் மாதிரி போயிட்டாப்புல. அடுத்ததான் ஐடி கார்டு இஷ்யூ. அப்பா சுபிக்ஷா என்னமா நடிப்புமா, இப்படிப்பட்ட நடிப்பை நாங்கள் நிஜமாக பார்த்ததே கிடையாது. இவங்க கிளாஸில் ஒழுங்காக தங்கலை, ஐடி கார்டை வந்து இங்கே இருக்கக்கூடிய ஆட்களுக்கு மட்டும் கொடுங்க, வெளியே இருக்கக்கூடிய ஆட்களுக்கு கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி பிரச்சனை வந்து சொல்லிட்டாப்புல. சரி, அந்த ஐடி கார்டை எடுத்துகிட்டு போய் வார்டன் எடுத்துகிட்டு போய் வச்சாப்புல. இவரே எடுத்துகிட்டு போய் ஒழிச்சிட்டார். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஃப்ஜே அவர்கள் ஒழிச்சு வச்சுட்டாப்புல. சரி, சுபிக்ஷா அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சபரிநாதன் சாண்ட்ரா கிட்ட பேசும்போது அவங்க வெறுப்பேற்றுறாங்க, ஐடி கார்டு போட்டுட்ருக்கோம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதை பார்த்த உடனே அவங்களுக்கு ஒரு மாதிரி ஃபீலிங் ஆயிடுச்சு. நான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் நான் ஒரு ஃபோட்டோ வந்து பார்த்ததே கிடையாது, இந்த வீட்டுடைய ஃபோட்டோவை நான் பார்க்கணும், ஐடி கார்டை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. சரி, உடனே அந்த ஆள் என்ன பண்ணுறாரு அப்படின்னா நான் போய் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு வந்து கிளம்புறதுக்கு முன்னாடியே சுபிக்ஷா அவர்கள் வந்து பயங்கரமாக எமோஷனல் ஆகிட்டு பாத்ரூமுக்குள்ளே போய் அழுக ஆரம்பிச்சுட்றாங்க. உடனே அண்ணன் வந்து தேட ஆரம்பிக்கிறாப்புல, எங்கெங்கேயோ தேடுறாரு. அதுக்கப்புறம் எஃப்ஜே கிட்ட கேட்குறாப்புல, அங்கே போய் பாடுறாங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்புறாப்புல. அதுக்கப்புறம் சபரிநாதன் வந்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் உள்ளர போய் கட்டி பிடிச்சி அரவணைச்சி, ஓகே இந்த பாரு ஐடி கார்டெல்லாம் வந்து கிடைச்சிருச்சு, நீ வந்து அழாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. நம்ம விக்கல்ஸ் விக்ரமும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட்டி பிடிச்சிக்கிறாப்புல. இதெல்லாம் ஒரு சீனு. ஏண்டா டேய் என்னென்ன வேலை பண்ணிக்கிறீங்க நீங்கள் எல்லாம், இது ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி அவ்வளோ அழுவல்றீங்க. அடுத்ததான் அமித் அண்ட் வியானா. சத்தியமாக சொல்கிறேன், அமித் அவர்கள் ரியலாகவே வியானா அவர்களை மறக்கவே மாட்டார் தெரியுமா. காலையிலேருந்து எத்தனை தடவை கெஞ்சிருப்பார் தெரியுமா. வியானாவை கூப்பிட்டு, வியானா வியானா சரி நீ தான் எடுத்திருப்ப அப்படின்ற சந்தேகம் எனக்கு வந்து இருக்குது, சரி நீ கொடுக்கலனா கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் யார் எடுத்தாங்க அப்படின்றதாவது சொல்லு, எங்கே இருக்குது அப்படின்றதாவது சொல்லு, என்னுடைய ஷூக்கு நீ தான் பொறுப்பு, நீ தான் கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பொறுப்பை வியானாக்கிட்டே வந்து கொடுக்குறாங்க.
காலையிலேருந்துங்க லிட்ரலாக அந்த மனுஷன் லெஃப்டில் ஒரு மாதிரியான ஷூவும் ரைட்டில் ஒரு மாதிரியான ஷூவும் போட்டு நடந்துட்டு இருக்காரு. சப்பல்லாம் எடுத்து கொடுத்தாங்க, சப்பல்லாம் போட்டு நடக்க முடியல. நான் ஒரு ப்ரொஃபஸர், நான் வந்து இப்படி தான் வந்து இருப்பேன் அப்படின்றது தான் அவருடைய ஆர்க்கு, அவருடைய கேரக்டரு. ஸோ அப்போது அவர் ஷூ மாறி மாறி இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் நான் ஷூ தான் போடுவேன் அப்படின்னு சொல்லி ஷூ போட்டு நொண்டி நொண்டி காட்டுறாப்புல, இங்கே பாரு இது ஹைட்டாக இருக்குது, இது வந்து லோவாக இருக்குது, நடக்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி. அப்போது சபரியோட சாரி இந்த ஐடி கார்டு பிரச்சனை வந்து வந்திருக்கும், ஓகேவா, சுபிக்ஷாவோட பிரச்சனை. அப்போ சபரிநாதன் வந்து பிடிச்சி ஒரு மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, வியானா கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சுபிக்ஷா வந்து சொல்லியிருப்பாங்க அந்த ஐடி கார்டை. ஆனால் வியானா வந்து இல்லை, நீ எப்படி என்கிட்ட சொல்கிற, என்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வியானாவுக்கும் சுபிக்ஷாவுக்கும் ஒரு சின்ன வாக்குவாதம் வந்து வந்திருக்கும், ஓகேவா. ஸோ அந்த வாக்குவாதம் வரும்போது தான் வந்து அமித் அவர்களுக்கு பயங்கரமாக கோவம் வந்துருதும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா சபரிநாதன் அவர்களும் விக்கல்ஸ் விக்ரமும் ஒரு விஷயத்தை வந்து சொல்லுவாங்க, வாரம் வாரம் ரெண்டு பேர் வந்து இருப்பாங்கல்ல, அந்த ரெண்டு பேர் சுபிக்ஷாவும் வியானாவும் தான், ஏன் தான் இப்படி பண்ணுறாங்கன்னு எனக்கு வந்து தெரியல, இவங்க கேரக்டர்லேருந்து பண்ணுறாங்களா இல்லை இவங்களோட கேரக்டரே இப்படி தானா அப்படின்றது புரியல அப்படின்னு வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் அமித் அவர்கள் போய் வியானா கிட்ட பயங்கரமாக கெஞ்சுவா பிள்ளைங்க. அந்த பொண்ணு வந்து இல்லை இருக்குது சார் அப்படின்னு வந்து ஒரு வார்த்தை வந்து சொல்லாது, ஒரு மாதிரி அந்த ஆட்டிடியூடோட அந்த க்யூட்னஸ் ஓவர்லோடட் அப்படின்னு சொல்லி ஒரு மூஞ்சை வச்சுக்கிட்டு ஒரு விஷயத்த வந்து பண்ணும் பாருங்க, செம்ம வெறுப்பாகும். மனுஷன் என்னால் முடியல, எனக்கு இடுப்பெல்லாம் பயங்கரமாக வலிக்குது, பேக் பெயின் ஆகிடுச்சு, என்ன வியானா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, எவ்வளோ நேரம் நான் கேட்டுட்டு இருக்கிறது, அந்த ஆளுக்கு திட்ட கூட வரல பாவம் மனுஷனுக்கு. லிட்டரலாக ஒரு மாதிரி ஆகிட்டாப்புல, கிளம்பி போயிட்டாப்புல, இதெல்லாம் சரியில்லை, it's not a good, it's not a nice அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாப்புல. நான் பர்சனலாகவே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த கேரக்டரை விட்டு வெளியே வந்துட்டார். ஏங்க பிக் பாஸ் அவர்கள் நேற்றுக்கு வந்து கூப்பிட்றாரு அமித் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாப்புல. இவர் லிவிங் ஏரியாவில் உட்காந்துட்டு இருக்காரு, கண்ணை திறந்துட்டு உட்காந்துட்டு இருக்காரு. ஆனால் கூப்பிட்டு வந்து இவர் போவே கிடையாது, பிக் பாஸ் கூப்பிட்டு வந்து போவே இல்லை. என்னடா இந்த ஆள் வந்து கண்ணை திறந்துட்டு உட்காந்துட்டு இருக்காரு, தூங்குற மாதிரி அமைதியாக இருக்காப்புலையே, பிக் பாஸ் கூப்பிட்டுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டால் இந்த ஆள் வந்து கேரக்டருக்குள்ளே இருந்து இருக்காப்புல. அப்புறம் பிக் பாஸ் அவர்கள் உணர்ந்து ஓகே தர்மலிங்கம் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டதுக்கு அப்புறம் தான் ஓகே நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாப்புல. அந்த அளவுக்கு கேரக்டரில் இருக்கக்கூடிய ஒரு ஆள், அந்த ஆள் வெளியே வந்து ஒரு மாதிரி எமோஷனல் ஆகி பயங்கரமாக வந்து பேசுகிறாரு அப்படின்னா நீங்கள் யோசிச்சு பாருங்க எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி. அந்த கேரக்டரை எவ்வளோ அழகாக வடிவமைச்சு அதை நம்ம இப்படி தான் பண்ணணும் அப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் மைண்டுக்குள்ளே எப்படி வச்சிருந்துருப்பாரு. அது மொத்தமாக போட்டு உடைச்சாங்களே வியானா. இதில் கோவப்பட்டு உள்ளர வந்த உடனே வியானா அவர்கள் வந்து இவரை வந்து தேடி வராங்க. யார்? அமித் அவர்களை தேடி வந்துட்டு என்ன தெரியுமா சொல்கிறாங்க, நான் வேணுத்துக்கெல்லாம் பண்ணல, நீங்கள் பர்சனலாக எடுத்துக்காதீங்க, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு தான் நான் பண்ணேன். ஆக்சுவலாக என்னுடைய ஓல்டு ஸ்கூல்லலாம் நான் ரியலாகவே இப்படியெல்லாம் பண்ணியிருக்கேன், ரியலாகவே இப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த வியானா. எப்படி மனசு வரும்? ஒரு டீச்சர் மேலே வந்து அந்த சிக்கனுடைய போன்ஸ் எல்லாம் நான் போட்டிருக்கேன் தலை மேலே அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஒரு கேலித்தனம் பாருங்க இந்த பொண்ணு, க்யூட்னஸ் க்யூட்னஸ் அப்படின்னு சொல்லி எவ்வளோ கேவலமான வேலைகள்லாம் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி.
இந்த இடத்துல பண்ணால் நம்ம ஏற்றுக்கலாம், இது என்ன டாஸ்க்கு, இது ஒரு கேமு, ஸோ இப்படி தான் விளையாடணும் அப்படின்னு சொல்லி ஓகேடா இது ஒரு கேமுக்காக எல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கலாம். ஆனால் உண்மையாலுமே அப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னா இவங்க எவ்வளோ கேடு கெட்ட ஒரு ஆளாக இருப்பாங்க அப்படின்றத மட்டும் யோசிச்சுக்கோங்க மக்களே. அமித் ஒரு நிமிஷம் செம்ம காண்டாயிட்டாப்புல. வியானா போய் இதோ தான் இங்கே தான் இருக்குது ஷூ அப்படின்னு சொல்லி போய் எடுத்து எடுத்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஷூவெல்லாம் தூக்கி போட்டு எவ்வளோ நேரம் வியானா கேட்டுட்டு இருக்கிறது. ஒரு டாஸ்க்காக இருந்தாலும் ஒரு சும்மா ஒரு விளையாட்டாக இருந்தாலும் எவ்வளோ நேரம் அவர் அந்த ஆள் என்னென்ன சொன்னார் தெரியுமா? எனக்கு டாஸ்க் கொடுங்க, எனக்கு டான்ஸ் ஆட சொல்லுங்கள், பாட்டு பாடுறேன், டான்ஸ் ஆடுறேன், உங்க கூட விளையாடுறேன், என்ன வேணால் பண்ணலாம், ஆனால் ஷூவை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தார். லிட்ரலாக அதுக்கெல்லாம் செவி கூட சாய்க்கல இந்த பொண்ணு, அவ்வளோ மோசமாக வந்து விளையாடுச்சு. உடனே வியானா அவர்கள் ஒரே அழுக, ஒரே அழுக. எப்பா இந்த அழுகை மட்டும் எத்தனை பேர் இன்னைக்கு ஒரு நாளைக்கு அழுகிறதப்பா, ஃபன் பண்ணுறோம் ஃபன் பண்ணுறோம் ஃபன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அழுது. வியானா ஒரு பக்கம், அரோரா ஒரு பக்கம், சுபிக்ஷா ஒரு பக்கம் அழுதுகிட்டே வந்து இருந்துட்டு இருக்காங்க. அண்ட் ஃபைனலி இது ஒன்று நடந்துச்சுங்க. என்ன அப்படின்னா எஃப்ஜேவுக்கும் ரம்யாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுட் ஃபைட் வந்து வந்துச்சு. மத்தியானம் சாப்பாட்டுக்காக எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. எஃப்ஜே அவர்கள் அப்புறம் பார்வதி இவங்க ரெண்டு பேர் வந்து சாப்பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா பிளேட்டிங் பண்ணியிருந்தாங்க. அதாவது சாப்பாட்டு வந்து பிளேட்டில் வந்து போட்டு வச்சுருந்தாங்க. 10 பேருக்கு என்னென்ன குவான்டிட்டி அப்படின்னு சொல்லி போட்டு வச்சு பொரியல் வச்சு அதுக்கப்புறம் முட்டை வச்சு அதுக்கப்புறம் தொக்கெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. ஓகே, ஸோ ரம்யாவுக்கு பயங்கரமாக பசி எடுத்திருக்கு. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மோரார்லேஸ் வந்து நின்ட்டாங்க. சாண்ட்ரா, விக்ரம், அதுக்கப்புறம் ரம்யா எல்லாருமே. அப்போ சாப்பாடு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எஃப்ஜே வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இல்லைம்மா நீங்கள் போராட்டம் கீராட்டம் அப்படின்னா மட்டும் எல்லாரும் ஒன்று சேர்ந்து தானே வரீங்க, அப்போ எல்லாரும் கூப்பிட்டுட்டு வாங்க, எல்லாரும் வந்ததுக்கப்புறம் நான் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாப்புல. அதுக்கு வந்து ரம்யா போய் பிரச்சனை கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிடும், எனக்கு சாப்பாடு வேணாம் ஒன்று வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் என்ன கம்ப்ளைண்ட் பண்ணும் அப்படின்னா, நான் காலையில் கூட வந்து ஏன் சாப்பிடல, சாப்பிடுங்க, என்ன உங்களுக்கெல்லாம் கேடு, எந்திரிச்சு சாப்பிட்டு தூங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பள்ளிக்கூட டாஸ்க்கை வந்து பண்ண வேண்டியது தானே. ஸோ வந்து போய் அங்கே பிரஜன் கிட்ட வந்து சொன்ன உடனே பிரஜன் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணிடுறாப்புல. எல்லாருக்கும் சாப்பாடு கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது சாப்பாடு வந்து கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த பொண்ணுக்கு ஃபஸ்ட்டு கொடுத்துருப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை சார் எல்லாருக்கும் தான் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை இந்த பொண்ணு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லும்போது தான் எஃப்ஜேக்கு பயங்கரமாக ட்ரிகர் ஆகிடுது. ஏன் ட்ரிகர் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹெல்த் இஷ்யூ அப்படின்னு சொல்லியிருந்தா நான் முன்னாடியே வந்து கொடுத்துருப்பேன்ல, ஏன் இந்த மாதிரிலாம் வந்து போய் பின்னாடி பேசிகிட்டு இருக்க, பின்னாடி போய் சொரிஞ்சிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுகிற உடனே ரம்யாவுக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. எஃப்ஜே நீ வந்து வார்த்தையை அளந்து பேசு, நான் அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ண கிடையாது, அவர் அந்த மாதிரி சொன்னாக்கா நான் அதுக்கு பொறுப்பு இல்லை, நான் அந்த மாதிரி நினைக்க கிடையாது, நான் சாப்பாடு கேட்டேன் நீ தரலன்னு சொல்லிட்டேன், ஸோ அதனால வந்து பிரின்சிபல் கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி பேசுகிறவெல்லாம் வச்சுக்காத, இந்த மாதிரிலாம் பண்ணுறவெல்லாம் வச்சுக்காத, இத்தனை நாட்கள் நான் சும்மா இருந்தேன் அப்படின்றதுக்காக என்னை இப்படியெல்லாம் உரசியெல்லாம் பார்க்காத, நான் பாஷா இல்லைடா மாணிக்கம், மாணிக்கம் இல்லடா பாஷா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒரு ஃப்ளாஷ்பேக்கெல்லாம் போகிற மாதிரி வந்து ஆச்சு. அதுக்கப்புறம் உட்காந்து சாப்பிட்டாங்க. மறுபடியும் ஒரு வாக்குவாதம் வந்து வந்துச்சு. ஏன்னா எஃப்ஜே வந்து சொல்லுவாப்பில் என்ன அப்படின்னா, போராட்டம் கீராட்டம் அப்படின்னு எல்லாம் ஒன்று சேர்ந்து வராங்க, ஆனால் இந்த இதுக்கு மட்டும் ஏன் ஒன்றும் வரல, ஏன் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்க, பின்னாடி போய் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு உடனே அவங்க சாப்பிட்றத விட்டு போய் சண்டை போடுறாங்க ரம்யா.
ஏன் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க எப்ஜே, இந்த மாதிரிலாம் பேசுகிற வேலை வச்சுக்காத, திரும்ப திரும்ப அதையே வந்து சொல்லிட்டு இருக்காத, எனக்கு சாப்பிட கூட பிடிக்கல அப்படின்ற மாதிரி ரம்யா அவர்கள் வந்து சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு என்னென்னா எப்ஜே அவர்களுக்கு இன்றைக்கி தெரிஞ்சிருக்கும் எப்படி ஒருத்தரை வந்து எல்லாரும் டார்கெட் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி. உடனே என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை பற்றி விசாரிக்கிறாங்க. வெளியே போய் போராட்டங்களை தான் வந்து நடக்குது. அப்போ பார்வதி வந்து சொல்கிறாங்க, இல்லை இல்லை நான் கொடுக்கலான்னு தான் சொன்னேன், அந்த பொண்ணு பசிக்குதுன்னு சொல்லுது, அதனால் கொடுத்துடலாம் அப்படின்னு சொன்னேன், ஆனால் இந்த ஆள் வந்து கேட்கவே கிடையாதுன்னு சொல்லும்போது அங்கே ஒரு பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு சாதகமாக மாறுது, அதாவது ஸ்டூடெண்ட்டுக்கு சாதகமாக வந்து மாறுது. ஆனால் பார்வதி வந்து சொல்லியிருப்பாங்க கொடுங்க அப்படின்னு சொல்லி, எப்ஜே வந்து கொடுத்துருக்க மாட்டாப்புல. எப்ஜே வந்து என்ன திமிரா பேசினா தெரியுமா, என்ன திமிரா பேசினா தெரியுமா, வேலையை விட்டு தூக்குறீங்களா தூக்குங்க, என்னால் காப்பி போட்டு கொடுக்க முடியாது, டீ போட்டு கொடுக்க முடியாது, என்ன வேணால் நடக்கட்டும், இதனால் என்ன கான்சிக்வன்ஸாக வரட்டும் நான் பார்த்துக்கிறேன் அப்படி இப்படி வந்து பேசுகிறாப்புல. சொல்கிறத வந்து என்னால் வாபஸ் வாங்க முடியாது, சாரி கேட்க முடியாதுன்னு சொன்னோடனே ஸ்டூடெண்ட்லாம் வந்து இறங்கி, அதுவும் விக்ரமெல்லாம் அப்பா விக்ரம் ரம்யாவுக்குன்னு உடனே சபரி நீங்கள் வரீங்க, விக்ரம் நீங்கள் வரீங்க, எல்லாரும் வந்து போராட்டமெல்லாம் பண்ணுறீங்களேப்பா, ஒரு பொண்ணை போட்டு அந்த அடி அடிச்சிட்டு இருந்தீங்களேப்பா ஃபஸ்ட்டு ஒரு 4 வாரம், அந்த பொண்ணுக்காகலாம் யாருமே போய் அங்கே நிற்கலையேப்பா. ஒருத்தன் வெட்டுருவான்னா ஒருத்தன் குத்திருவான்றான், அவனெல்லாம் போய் யாருமே எதுவுமே கேட்கலையேப்பா. பின்னாடி போய் சொரிஞ்சு விட்டுட்டு தான் கேட்டதுக்கு இந்த வார்த்தைக்காக நீங்கள் வந்து சாரி கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி அரோரா முதல் கொண்டு கேட்குறாங்க. வேற வழியே இல்லாமல் எப்ஜே அவர்கள் அப்படியா ரொம்ப சாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரி கேட்டு போயிட்டாப்புல. வெரி சிம்பிள், முடிஞ்சு போச்சு, அவ்வளோதானே வேணும், முடிச்சுக்கோங்க. ஓகே மக்களே, தொண்டை கிழிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் என்னால் பேச முடியல. அண்டு எபிசோடு அப்படியே வந்து சொல்ல முடியல. ஸோ எனக்கு அப்படி சொல்லவும் வரமாட்டேங்குது. நமக்கு இந்த ஸ்டைலில் போனால் தான் கரெக்டாக இருக்குது. ஸோ அது பேர் தான் ரோஸ்ட்டும் கூட. ஸோ ஏதோ ஒன்று பண்ணிகிட்ருக்கேன், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதுதான் நடந்த விஷயங்கள். இதுக்கப்புறம் இன்னும் பெருசாக வந்து நடக்கலை. ஸோ அதனால் அதெல்லாம் நான் தொடங்கவில்லை. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தொடர் சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.